இன்றைக்கி வந்து ஒரு ஸ்லீவுக்கு வந்து மெயின் பீஸ், அதாவது மே துணி பத்தலை அப்படின்னா எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே கிளாத் வந்து பத்தலை. இது வந்து உள் துணியும் ஜாயின் போடணும், மெயின் பீஸும் ஜாயின் போடணும் அப்படிங்கிறதுனால அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது அதுக்குள்ளே கிளாத்தெல்லாம் கரெக்டாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜாயிண்ட்டுக்குள்ளே கிளாத்தும் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை வந்து தைச்சிருவோம். இப்போ நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து பத்த வந்து தைச்சிடலாம். இப்போ இந்த கட் பண்ணியிருக்கிற அளவுக்கு இதை வந்து அப்படியே கரெக்டாக மடித்து நேராக வந்து பீஸ் அடிச்சிருங்க. இப்போ அந்த ஸ்லீவை வந்து மடிச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிறங்க. அளவு கரெக்டாக பார்த்துட்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ நான் வந்து இந்த ரெண்டு பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது பத்தாததுக்கு இதுக்கு வந்து ஆம்கோல் அளவு வந்து 9 இன்ச்சு இருக்கிறதே வந்து 8.5 தான் இருக்குது. அப்போ இதில் வந்து நமக்கு வந்து 2 2.5 இன்ச்சு அளவுக்கு வந்து இதில் வந்து துணி தேவைப்படும். இப்போ இந்த ரெண்டு பீஸை இதை மடிச்சிங்க அப்படின்னா 4 பீஸாக கிடைக்கும். அந்த 4 பீஸையும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது உள் பக்கமாக ஜாயிண்ட் வந்து உள்ளே போயிடணும். இந்த பக்கம் தச்சு திருப்பும்போது நமக்கு வந்து வெளியில் வந்து தையல் தெரியக்கூடாது. நம்ம இந்த மடிச்சு அடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த பக்கத்தில் வந்து வரணும். இப்போ பிசுறு வந்து இந்த பக்கம் கிடையாது, உள் பக்கம் தான் இருக்குது. நம்ம மடிச்சு அடிச்சிருக்க பிசுறு வந்து உள் பக்கம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு ஜாயிண்ட்டும் அந்த பக்கம் தான் வர்ற மாதிரி நமக்கு வந்து போடணும். இன்னொரு கைக்கு வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மெயின் பீஸ்க்கு வந்து கிளாத்தே கிடையாது. அதனால இதுக்கு வந்து நான் ஜாயிண்ட் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ. அப்படியே திருப்பிக்கிறேங்க. இந்த பக்கமாக கரெக்டாக இதை வந்து கீழே வச்சுக்கிறோங்க. ஒரு பீஸ் வச்சு மேலே தைங்க, இன்னொரு பீஸ் வந்து கீழே வச்சுக்கிறோங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து உள் பக்கமாக வந்துருச்சு. இப்போ ரெண்டு கைக்கும் வந்து போட்டாச்சு. இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸ்க்கு வந்து போடணும். எவ்வளோ, அதாவது இந்த மாதிரி கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கம்மியான கிளாத் தான் இருக்குது. இப்போ அதுக்கு வந்து எப்படி போடுறதுங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது சென்ட்ரு வந்து மயில் வந்திருக்கு. இந்த சென்டரை கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. இதை வந்து ஊடை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து இதில் வந்து ஒரு சின்ன ஜாயிண்ட் ஒன்று இருக்குது இந்த கிளாத்தில், அது உள்ளே போயிடும். அதனால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு வந்து எப்படி ஜாயிண்ட் போடுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இந்த மாதிரி பீஸ் வந்து இருக்குது. அதை வந்து நல்ல பக்கமாக எடுத்துக்கிறோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து இந்த அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இதை விட கொஞ்சம் கீழே வந்து இறக்கம் வேணும், ஏன்னா நம்ம மடிச்சடிக்கணும். அதனால இதை வந்து இறக்கம் வந்து கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ கீழே வந்து ஃபஸ்ட்டே வந்து இதை வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சிருங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கிளாத்தை வந்து இந்த ரெண்டு அளவுக்கு வந்து சேர்த்து வந்து வச்சுக்கிறோங்க. ஒரு பக்கத்துக்குள்ளே ஜாயிண்ட் எவ்வளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். இதை வந்து அப்படியே கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. எடுத்து விட்டு இதில் வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா அந்த கிளாத் வந்து பிரிஞ்சிரும். இந்த மாதிரி கிளாத் வந்து பிரிஞ்சிரும். அதனால கரெக்டாக அந்த தையலில் போடாமல் அந்த கிளாத் உள்ளே தைச்சிருக்கோம் பாருங்க, அதுக்குள்ளே வந்து போடணும். இப்போ இந்த பக்கம் அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த கிளாத்தை வந்து கரெக்டாக கணக்கு பார்த்துக்கிறங்க. இந்த அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிட்டு இதை வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சிருங்க. உங்களுக்கு அதிலே தைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக தைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து இதில் வச்சுருங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இதில் வந்து வச்சுருங்க. ஈஸியாக இருக்கும். ஜாயின் போட தெரியாதவங்களுக்கு கூட இந்த ஜாயிண்ட் வந்து நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ எப்படி அதை வந்து வச்சு தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் ஆம்கோலுக்கு வந்து ஜாயின் போட்டாச்சு. இந்த ரெண்டு பக்கமும் ஜாயின் போட்டாச்சு. இப்போ இதை சென்டர் கணக்கு பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து அந்த ப்ளவுஸ், அதாவது நம்ம லைனிங் தச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் ஸ்லீவு, அதை வந்து அதை வச்சு தைக்கலாம். இப்படி வச்சுக்கிறோங்க கரெக்டாக. அதாவது இந்த அளவுக்கு இந்த திருப்பி பார்க்கும்போது லைனிங் வெளியில் தெரியக்கூடாது, இந்த ஸ்கேலப் மாத்திரம் தான் இந்த டிசைன் மாத்திரம் வெளியில் தெரியணும். கரெக்டாக இந்த அளவுக்கு இதை வந்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இதை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து இதில் வந்து தையல் போட்டுருங்க. நீங்கள் வெளிப்பக்கமாக வச்சு போட்டாலும் போடலாம்.
நம்ம ரெண்டு பக்கமும் தேவையான அளவுக்கு வந்து ஜாயின் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த ஸ்லீவ் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு. இப்போ சுற்றி அடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ப்ளவுஸை. உங்களுக்கு ரெண்டு தையல் வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து ரெண்டு தையல் போட்டுக்கலாம். நம்ம தையல் போட்டதே வெளியில் தெரியக்கூடாது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து எப்போவுமே போடும்போது கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிறோங்க. அதாவது கொஞ்சம் சேர்த்துனா நிறைய கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து துணி வந்து விட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கூட பத்தாமல் வராமல் நீட்டாக வரும். இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த ஸ்லீவ் வந்து இப்போ இதே மாதிரி நான் இன்னொன்று உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். அதே அளவுக்கு தான் இதுவும். இதுக்கு வந்து ஒரு பக்கம் உள்ள கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கனெக்ட் பண்ணிக்கிறோம், எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இதிலே வந்து நமக்கு வந்து ரெண்டு பீஸ் தேவைப்படும். இதை ரெண்டாக வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து மடிச்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிட்டு இதை சென்டர் கட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா துணி வந்து ரொம்ப, அதாவது மெயின் பீஸ் வந்து நான் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை அளவு வச்சு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நல்ல பக்கம் பார்த்துக்கிறோங்க. இதை வந்து மடிச்சுக்கிறோங்க, ஒரே மடிப்பாக மடிச்சுக்கிறோங்க. ஏன்னா நம்ம மயில் வந்து சென்டர் கொண்டு வரணும், அதனால நமக்கு வந்து தேவைப்படும் கிளாத் வந்து. இப்போ இதை வந்து இந்த பக்கமாக வச்சுக்கிறோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இதிலே நம்ம இன்னொரு பீஸ் வந்து இந்த இதில் அந்த அகலத்திலே தான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ இதில் வந்து இன்னொரு மடிப்பு மடித்து தச்சிருங்க. இப்போ எப்படி அதை வந்து அளவு வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு வந்து கணக்கு பண்ணி போட்டுக்கிறோங்க. எவ்வளோ நமக்கு வந்து தேவைப்படுது சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க மயிலோட. இப்போ இந்த அளவுக்கு இங்கே இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து தேவைப்படுது. இப்போ அதை வந்து நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்தாததுக்கு அந்த இதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். வேறு கிளாத் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா கிளாத்தே இவ்வளோ தான் இருக்குது நமக்கு. அந்த ஜாயின் போட்டிருக்கோம் பாருங்கள், அதை வந்து கீழே வச்சு இப்படி தையல் போட்டுருங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க.
இந்த பெரிய ஸ்லீவுக்கெலாம் ஜாயின் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் தைக்கிறதுக்குமே. எவ்வளவுக்கு வந்து மெயின் பீஸ் பத்தலையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து போட்டு தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள். இப்போ இந்த பீஸ் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸில் நான் சொல்லலை. இது வந்து பிசுறு உள்ளே இருக்குது பாருங்கள். பிசுறை வந்து இப்படி வச்சுருங்க. அதாவது மயில் வந்து கரெக்டாக சென்ட்ரு அதோட இது எங்கே இருக்கோ அதுக்கு நேராக வச்சுக்கிறோங்க. இந்த அளவையும் கரெக்டாக நேராக வச்சுக்கிறோங்க. லைனிங் வந்து தள்ளக்கூடாது வெளியில். நமக்கு வந்து மெயின் பீஸ் தான் வந்து தள்ளணும். அதை அப்படியே வச்சு இப்போ இதில் வந்து தையல் போட்டுருங்க. ஒரே மாதிரி நமக்கு வந்து லைனிங் கண்டிப்பாக வெளியில் தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வச்சு தைக்கணும். இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் போடுறதுனா நீங்கள் வந்து தள்ளியே போட்டுருங்க. நல்லா நீட்டாக இருக்கும் நமக்கு வந்து பார்த்து, அதாவது ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ சுற்றி ஓட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நீட்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக அந்த மயில் மாத்திரம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்லீவும் நீட்டாக நமக்கு வந்து ஜாயின் போட்டாச்சு பாருங்கள். இப்போ இதே மாதிரி ஸ்லீவ் வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் போட முடியலை அப்படின்னா இந்த ரெண்டு பக்கத்துக்கும் உள்ள பிட்டு மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் எப்படி போட்டிருக்கனோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீட்டாக வரும் நமக்கு வந்து போடுறதுக்கு. சீக்கிரமாக பிரிஞ்சும் போகாது. நம்ம உள்ளுக்குள்ளே வந்து மடித்து அடிச்சிடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுறோம், அப்புறம் அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுறோம். அதனால வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து பிரிஞ்சு வராது. ப்ளவுஸும் வந்து நம்ம தையல் போட்டதே தெரியாது, நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக வந்து நான் சேனலில் வந்து வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். புதுசாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோ போடுற வீடியோ வந்து உடனே கொண்டே பார்க்கலாம்.